ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பகவத்கீதையை தெரிந்து கொள்ளலாமா என்கிற தொடரில் இது முப்பதாவது பதிவு. இதோடு நாம் நிறைவு செய்கிறோம் பகவத்கீதையை நம்ம லெவலில். நாம் இப்போ பார்க்க போவது கடைசி அத்தியாயம், பதினெட்டாவது அத்தியாயம், மோக்ஷ சந்நியாச யோகா. நம்ம புரிஞ்சுக்கலாம். இது பாச ஸ்லோகத்தை படிக்க படிக்க இதனோட அர்த்தம் நமக்கு புரிய வரும். ஒன்று ஒன்று பதினெட்டாவது அத்தியாயத்தில் நம்ம அதிக எழுபத்தெட்டு ஸ்லோகம் இருக்குது. இதில் நாம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு ஸ்லோகங்களை பார்க்க போகிறோம். இதில் ரெண்டாவது ஸ்லோகம் பதினெட்டாவது அத்தியாயத்தில் காம்யானாம் கர்மணாம் சந்நியாசம் சந்நியாசம் கவயோ விதுஹு சர்வ கர்ம பலத்யாகம் பிராகுஹு தியாகம் விசக்ஷணாக. காம்யானாம் கர்மணாம் ந்யாசம் சந்நியாசம் கவயோ விதுஹு சர்வ கர்ம பலத்யாகம் பிராகுஹு தியாகம் விசக்ஷணாக. காம்யானாம் கர்மணாம் ந்யாசம், ந்யாசம்னா விட்டு விடுதல். காம்யானாம் கர்மணாம், காம்யானம்னா இந்த பலன் கிடைக்கப் போகிறது என்று தெரிந்து செய்கின்ற காரியங்கள். இது இந்த இந்த உதாரணம் சரியில்லாமல் இருக்கலாம், இருந்தாலும் சட்டுன்னு புரியறதுக்கோசரம் சொல்கிறோம். மருந்து சாப்பிட்டா உடம்பு சரியாக போயிடும், அதனால் மருந்து சாப்பிடாமல் இருக்க போகிறோமா? இல்லை. ஆனால் அது உதாரணம். இதை செய்தால் இது கிடைக்கும் என்று தெரிகின்ற அந்த காரியங்களை எல்லாம் ஞாசம் விட்டு விடுதல் சந்நியாசம் என்று பெயர். சத்து ஞாசம், சத்து நான் எப்படி நடக்கிறதோ அப்படி நடக்கட்டும் அப்படின்னு ஞாசம் விட்டு விடுதல்னு ஒரு அர்த்தம். சத்துன்னா பெருமாள்னு வச்சுக்கலாம், எல்லாத்தையும் பெருமாள்கிட்ட விட்டுறது, அதுதான் சந்நியாசம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரியுறது நினைக்கிறேன். காம் ஞானம் கர்ம காம் யா காம் யானாம் கர்மணாம், அதான் அர்த்தம். அதாவது இந்த பலன் கிட்டும் என்பதை தெரிந்து தெரிந்து அதை செய்வது, இந்த காரியத்தை செய்ய மாட்டார், அது சந்நியாசம். உதாரணமாக சில பேர் இருக்கா, ரொம்ப வைதிகள்லாம் சில பேர் இருக்கா. இப்போ நம்மளாம் விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்கிறோம், சுதா சுதர்சனாஷ்டகம் சொல்கிறோம், பல ஸ்லோகங்களை சொல்கிறோம். அதில் பல ஸ்ருதி இருக்குது. அந்த பலன் நாம் ஆசைப்படாட்டாலும் வந்து சேர்ந்துடும் நம்மளை, அப்படி நம்புங்க. ஸோ இது மாதிரி ஏதோ ஒரு குறிப்பிட்ட பலன் இருப்பதனால் இந்த காரியங்கள் செய்யப்படுகின்றன. ரொம்ப வைதீகர்கள்லாம் இந்த மாதிரி பாராயணம்னு செய்ய மாட்டான். அதனால ஏதோ பணம் கட்டிடுமோ, அந்த பலன் மேலே ஆசை வந்துடுமோ, எப்பயோ தோ தோன்ற போது ஏதோ சொல்லுவாளே வழிய ஒரு பலனை கருத்தி க கருதி ஒரு காரியத்தை செய்ய மாட்டார் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் சர்வ சர்வ கர்ம பல தியாகம், எல்லா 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 காரியங்களுடைய பலத்தையும் பலனையும் விட்டு விடுதல், தியாகம். அதான் அதுதான் தியாகம். பிராகுகு சொல்லப்படுகிறது தியாகம் விசக்ஷணாக, அதுதான் தியாகம் என்று விசக்ஷணாக அப்படின்னா அறிவாளிகள் அவ்வாறு சொல்லுவார்கள். எல்லா தான் செய்கின்ற க கர்மங்களில் உள்ள எல்லா பலன்களும் விட்டு விடுதல். சில பேர் என்னோட பலன் அங்கே போ முன்னாடி நிறைய எக்ஸாம்பிள் பார்த்துருக்கோம். அது தியாகம். இதுதான் க இதுதான் சந்நியாசத்துக்கும் தியாகத்துக்கும் உள்ள வித்தியாசம். அப்புறம் நாம் என்ன பண்ணுறோம், நேர பதினெட்டாம் அத்தியாயத்தில் எட்டாவது ஸ்லோகத்தை பார்ப்போம். ம் துக்க துக்காம் கித்யேவ யத்கர்ம யத்கர்ம காயக்லேச பயாத்யாஜேத் ச கிருத்வா ராஜசம் தியாகம் நைவ நைவ தியாக தியாகபலம் லபேத். படிக்கிறோம். துக்கம் துக்கம் கிதி ஏவ, அது துக்கம் இத்யேவ அப்படின்னு எழுதியிருப்ப ஸ்லோகத்தில். எத் கர்ம எத் கர்ம காய கிளேச காய கிளேச பயாத்து தியாஜேத்து. எத் கர்மன்னா எந்த காரியங்களை துக்கம், இது ரொம்ப துக்கமாக துக்கம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு துக்கம் இத்தியே. அதுக்கப்புறம் எத்கர்மன்னு சொன்ன எந்த காரியங்களை இது துக்கம் அளிக்கும் என்றும், காய கிளேச, காயன்னா உடம்பு, இந்த உடம்புக்கு டிஸ்கம்ஃபர்ட் கொடுக்கும், உடம்புக்கு அசௌகரியமாக இருக்கும் என்றும் அது ஒரு காரணம். பயாத்து பயம் வேற, பயாத்து தியஜேத்து அந்த மாதிரி காரியங்களை செய்யாமல் இருப்பது. அது இந்த காரியங்கள் நமக்கு துக்கத்தை அளிக்கும், உடலுக்கு நோவு விளைக்கும், என்னமோ பயம் வேறு. இந்த காரணங்களுக்காக அந்த தியாகம் அதை செய்ய விட்டு விடாம விட்டு விடுவது என்ற காரியம் ச கிருத்வா அவ்வாறு செய்பவர்கள், ச யார் செய்கிற ச யார் செய் கிருத்வா ராஜசம் தியாகம். இது ராஜசம் தியாகம், ரஜ ரஜோகுணத்தோட தியாகம். இது ரொம்ப சொகுசு சொகுசு வாழலாம், வசதியாக இருக்கிறதுக்கோசரம் ஏதோ பண்ணியிருப்பாங்க, ஆனால் தியாகம்னு சொல்லிப்பாங்க. ராஜசம் தியாகம், இதெல்லாம் ராஜசம் தியாகம். ந ஏவ அதனால் ந ஏவ இதனால் அவர்களுக்கு அவர்களுக்கு அதுக்கு மேலே ம் ஏவ தியாக பலம் தியாக பலம் லபேத்து. அவர் தியாகத்தினால் கிடைக்கக்கூடிய பலன்லாம் அவளுக்கு கிடைக்காது. புரிஞ்சுங்களா? நாம் சௌகரியமாக இருக்கும், இந்த காரியம் துக்கத்தை கொடுக்கும், உடம்புக்கு அசௌகரியமாக இருக்கும், இல்லை ஏதோ பயமாக இருக்கும் அப்படின்னு இந்த காரியங்களை செய்ய மாட்டேன். அதனால் இந்த மாதிரி இந்த இந்த தியாகம், இதுவும் ஒரு தியாகம். இந்த தியாகத்துக்கு ஏதாவது பலன் இருக்குமான்னா கிடைக்காது. அதான் அர்த்தம் சாதாரணம். அப்படியே பன்னெண்டாவது ஸ்லோகத்துக்கு போகலாம். அனிஷ்டம் இஷ்டம் மிஸ்ரம் ச விவிதம் கர்மண பலம் பவதி அத்யாகீனாம் பிரேத்ய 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 ந து சந்நியாசினாம். அனிஷ்டம் சரி எப்படி இருக்கு? அனிஷ்டம் இஷ்டம் மிஸ்ரம் ச விவிதம் கர்ம பலத்யா கர்ம பலம் பவதி பிரத்யஹ தியாகினாம் பிரேத்ய அத்தியாகினாம் பிரேத்ய ந தூ சந்நியாசினாம் குவச்சித். இப்படி அர்த்தம் புரிஞ்சுக்கலாம் நம்ம. கர்ம ப கர்மணகா பலம், கர்மனுக்கு நாம் செய்கின்ற காரியங்களுடைய பலன்கள் எல்லாம் இப்படி இருக்கலாம். இனிஷ்ட அனிஷ்டம் நமக்கு பிடிக்காமல் இருக்கலாம், இஷ்டம் பிடிச்சிருக்கலாம், மிஸ்ரம் ரெண்டும் கலந்து இருக்கலாம். புரிஞ்சுங்களா? நம்ம செய்கிற காரியங்களுடைய பலன்கள் நமக்கு பிடித்திருக்கலாம், பிடிக்காமல் இருக்கலாம், இல்லை ரெண்டும் கலந்த ஒரு மிஸ்ரம்னா ரெண்டும் கலந்த ஒரு கலவையாக இருக்கலாம். இவ்விதம் இவ்வாறாக இருக்கும் கர்ம பல கர்மனகா பலம். கரெக்டாக புரிஞ்சுங்க. பவதி அத்தியாகினாம், இதெல்லாம் யாருக்கு வருது? அத்தியாகினாம்னா தியாகம் பண்ணாதவங்களுக்கு, ஒன்றையும் விட்டுக்காதவங்களுக்கு இதெல்லாம் நடக்கிறது. ஏன்னா கர்ம பலத்து மேலே நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா அந்த கர்ம பலம் இஷ்டமுடையதா, நமக்கு நமக்கு பிடிக்காதா அப்படின்லாம் ஒரு யோஜனையே இருக்காது. ஒன்லி கர்ம பலத்து மேலே ஆசை இருக்கிறவர்களுக்கு, அவர்களை அதை சார்ந்து இருக்கிறவர்களுக்கு அதான் அத்தியாகினம் பவதி அவர்களுக்கு உண்டாகிறது. பிரேத்திய ந து சந்நியாசினாம் குவச்சித்து. பிரேத்தியன்னா இந்த இடத்துலன்னா இந்த உடல் உயிரை விட்டு போகும்போது மேலே சொன்னது அதெல்லாம் இப்போ விட்டு போகும்போது சந்நியாசினாம், சன்னியாசின்னு எல்லாத்தையும் விட்டவர்கள், சந்நியாசினாம் து கொச்சித்து அவர்களுக்கு ஒன்றும் ஒன்றும் இது இது மாதிரி ஒன்றும் கிடையாது அவளுக்குன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். இதை கூட இப்படி புரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த கர்ம பலம்லாம் சேர்ந்து நம்ம அடுத்த பிறவிக்கு நம்மளை தயார் பண்ண, நம்முடைய ஆத்மாவை தயார் பண்ணி கொண்டிருக்கிறது. கரெக்டாக? ஸோ இந்த மாதிரி அத்தியாகினம், இந்த மாதிரி காரியம் தியாகம் பண்ணாதவர்களுக்கு இந்த பலத்தோட இதெல்லாம் சேர்ந்த ஆத்மாவோட போகிறது. அதே சமயத்தில் சன்னியாசினாம் எல்லாவற்றையும் விட்டவர்களுக்கு, தர்மபலத்தின் மேல் ஆசை இல்லாதவர்களுக்கு, அது அதை தியாகம் செய்தவர்களுக்குன்னே புரிஞ்சுக்கலாம். அவர்களுக்கெல்லாம் அவங்களுடைய ஆத்மாவினால இந்த இது இந்த தோஷம்லாம் சேராது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சரி, அப்படியே நம்ம பதினெட்டாவது அத்தியாயத்தின் இருபதாவது ஸ்லோகத்துக்கு போகலாம். சர்வபூதேஷு ஏனைக்கம் பாவ்யம் அவ்யயம் ஈக்ஷதே அவிபக்தம் விபக்தேஷு தத் ஞானம் வித்தி சாத்விகம். சர்வபூதேஷு ஏன ஏகம் பாவ்யம் அவ்யயம் ஈக்ஷதே அவிபக்தம் விபக்தேஷு தத் ஞான வித்தி சாத் ஞானம் வித்தி சாத்விகம். சாத்விகம்னா என்னன்னு சொல்கிறது கண்ணு இந்த இடத்துல. சர்வபூதேஷு எல்லா உயிரினங்களிலும், ஏன ஏகம் இவ்வாறாக, ஏகம்னா ஒன்றையே, புரிந்தா, அந்த அழிவில்லாத ஒரு பொருளையே, ஏகம் பாவ்யம் அவ்யயம் அது அது அந்த பாவியத்தை பார்க்கறது, அவ்யயம் அது மாறுபடாத தன்மையுடைய அந்த அழிவில்லாத ஒன்றை ஈக்ஷதே யார் பார்க்கிறார்களோ அவர்கள். அப்புறம் எங்கெங்கெல்லாம் பார்க்குறான்? அவிபக்தம் விபக்தேஷு. அவிபக்தம்னா அவினா நிறைய, அதாவது டிவைடடாக இருக்க, பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிற விபக்தேஷு தத்து ஞானம். அதாவது அதாவது பலவாறாக இருந்திருக்கிற எல்லாவற்றிலும் விபக்தேஷுன்னு அர்த்தம். விபக் விபக்தன்னா பிளவில்லாதது ஒன்று. அதை யார் பார்க்குறானோ அவன் தான். அந்த ஞானம் இருக்கிற அந்த ஞானத்தை வித்தி தெரிந்து கொள் சாத்விகம். அந்த ஞானம்தான் சாத் சாத்விகம். சாத்விகம்ங்கிறது என்ன? இறைவனை எல்லா பொருளிலும் பார்த்தல். அவை அந்த பொருள்கள் எல்லாம் வெவ்வேறு குணங்களாக இருந்தாலும் வெவ்வேறு விதங்களில் இருந்தாலும் இந்த மாறாத தன்மை உடைய அந்த பிரம்மத்தை எல்லா பொருள்களிலும் பார்க்கின்ற அந்த ஞானம் தான் சாத்விகம் அப்படின்னு சொல்கிறது. நாம் ஏதோ ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணலாம், புரிஞ்சுட்ட? சாத்விகம். இப்போ அறுபத்தி ஓராவது ஸ்லோகத்தை பார்ப்போம். ஈஸ்வரஹ சர்வபூதானாம் ஹிருத்தேஷு அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்த்ராரூடானி மாயையா. ஈஸ்வரஹ சர்வபூதானாம் ஹிருத்தேசே அர்ஜுன திஷ்டசி. ஈஸ்வரஹ சர்வபூதானாம் ஹிருத்தே இத்தேசே இத்தேசேர்ஜுன திஷ்டதி அப்படின்னு படிக்கணும். நம்ம நம்ம ஹிருத்தேஸ் அர்த்தம் புரிஞ்சுக்கிறதுக்காக ஹிருத்தேஜ இத் ஹிருத்தேசே அர்ஜுன அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்திராரூடாணி மாயையா. ஈஸ்வரஹா அந்த ஈஸ்வரன் பிரம்மம், சர்வபூதேஷு எல்லா உயிர், சர்வபூதானாம் எல்லா உயிரினங்களுடைய ஹிருத்தேசே ஹிருதயத்தில். ஹிருதயங்கிறது எங்கே இருக்குன்னு கேட்காதீங்க. நம்மளோட உயிரோடு வைத்து கொண்டிருக்கிற அந்த ஒரு எனர்ஜி அதில் இருக்கான ஈஸ்வரா. அர்ஜுன திஷ்டதி, அர்ஜுனா ஈஸ்வரன் எல்லா உயிரினங்களுடைய இதய தேசத்தில் இருக்கிறான்னு சாதாரணமாக புரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் சர்வபூதானி எல்லா உயிரினங்களிலும் எல்லா உயிரினங்களையும் யந்திர ஆரூடானி ஒரு யந்திரத்து மேலே வச்சுட்றான். இந்த காலத்தில் ரோபோன்னு சொல்லுவோம் நம்ம. அது மேலே யந்திர ஆரூடானி ஒரு யந்திரத்தில் ஏற்றி வைத்து பிராமயன் மாயையா தன்னுடைய மாயையால் சுழற்றி கொண்டு இருக்கிறான் இதுதான் அர்த்தம். அதாவது எல்லா உயிரினங்களுடைய இதய தேசத்தில் ஈஸ்வரன் அர்ஜுனனே இருக்கிறான். அந்த ஈஸ்வரன் என்ன செய்கிறான் என்றால் எல்லா உயிரினங்களையும், உயிரினங்கள்னு இல்லை, எல்லா உயிர்களையும் எல்லா உயிரின உயிர்களையும் ஒரு யந்திரத்தில், ஒரு ரோபோவில் அப்படின்னு சொன்னால் இந்த காலத்தில் உனக்கு புரிஞ்சிடும், ரோபோவில் வைத்து தன்னுடைய மாயையினால் சுழற்றி கொண்டிருக்கிறான். நாமளும் அப்படி தான் புரிஞ்சுக்கோங்க. நாம் ஒன்றும் செய்யலை, நாம் ஒரு ரோபோ, நம்மளை வச்சுட்டு சுவாமி விளையாடின்னு இருக்கான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதுதான் ஸ்ட்ராங் மெசேஜ் இந்த இடத்துல. திருப்பி படிக்கிறேன். ஈஸ்வரஹ சர்வபூதேஷு ஹிருத்தேசே அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்திராரூடாணி மாயையா. பிராமயன்னா சுழற்றுவது, சுழற்றி கொண்டிருக்கிறான். அவன் என்ன பண்ணுறானோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சுற்றின்னு இருக்கோம். ம் இப்போ இது விசேஷம் அர்ஜுனனுக்காக சொல்லப்பட்டது. ஆனால் இது எல்லாருக்குமான விஷயம். அதுக்கப்புறம் கிருஷ்ணனுடைய சரமஸ்லோகம் அப்படின்னு சொல்லுவா இதை. சரமஸ்லோகம்னா நான் இந்த ஸ்லோகத்தை சொன்னால் போதும், கிருஷ்ணனை பற்றி எல்லாம் சொல்லியாச்சுன்னு அர்த்தம். வேறு ஒன்றும் ஸ்பெஷலாக சொல்ல வேண்டியதில்லை, அவ்வளோ விசேஷம் கிருஷ்ணன். இது அர்ஜு இது பகவான் உவாச்ச சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சஹ. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் த்வாம் சர்வ பா சர்வ சர்வ பாபேப்யோ மோ சரியா படிக்கணும். அகம் துவாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சஹ. சரி, அர்ஜுனன்ட்ட சொல்கிறார் கிருஷ்ணன். என்ன சொல்கிறார்? சர்வ தர்மான் பரித்யஜ்ய, எல்லாத்தையும் விட்டு விட்டு. சர்வ தர்மான்னா என்ன அர்த்தம்? வேற ஒன்றும் இல்லை. தர்மம்னா நாமளாக போட்டுக்கிற ரூல்ஸு தான் தர்மம். நம்ம வந்து நம்மளுடைய அனுபவம், நம்மளுடைய அறிவு, அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸு, அதை பார்த்தேன் இதை பார்த்தேன் எல்லாத்தையும் பார்த்து என்னோடய பாலிசி இதுதான் லைஃப்லன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுட்டு இருப்போம். அதான் சர்வ தர்மம். புரியல? சாதாரணமாக ச சர்மான் தர்மான்னு மதங்களை சொல்வதாக வழக்கம். அந்த மதம் மத விஷயமெல்லாம் இங்கே இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லிஸ்ட் ஆஃப் திங்ஸ் இருக்கும், எல்லாம் சேர்த்து தான் ச இந்த தர்மம். அதெல்லாம் விட்டுட்டு மாமேகம் தர் மாமேகம் சரணம் பிரஜ. மாம் ஏகம்னு அது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறார், என் ஒருவனையே அப்படின்னு சொல்கிறார் கிருஷ்ணன். மாமேகம் சரணம் பிரஜ அகம் நான், துவாம் உன்னை, சர்வ பாபேப்யோ எல்லாவித பாவங்களிலிருந்தும் மோக்ஷயிஷ்யாமி அவற்றிலிருந்து விடுவிக்கிறேன் உன்னை, எல்லா பாவங்களையும் பாவங்களில் இருந்தும் உன்னை விடுவிக்கிறேன். மா சுச்சகா, சுச்சகான்னா வருத்தப்படுறது, அப்புறம் ஒன்றும் வருத்தப்படுறதுக்கு இல்லை. சோச்சயந்தி சோச்சயந்தின்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அப்படின்னா அதை பற்றி யோஜனை பண்ணுறது, இந்த வருத்தப்படுறது. மா சுச்சகான்னா அப்புறம் உனக்கு வருத்தம் எதுவும் இல்லை. இதை மாலை முடியுமா பாருங்கோ, இதை பண்ணுங்கோ, பெருமாள்கிட்ட சொல்லுங்கோ, முயற்சி பண்ணுங்கோ, இதை செய். சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சஹா. இதில் நான் ஒன்று சொல்ல வந்தது, ஈஸ்வரா சர்வபூதானாம் இருக்க அறுபத்தி ஓராவது ஸ்லோகம் படித்தோம் நம்ம. பிராமயன் சர்வபூதானி யந்திராரூடானி மாயா, அதனோட கண்டினியூவேஷன் ஒன்று இருக்குது, அதான் சொல்ல மறந்து போயிட்டேன். தமேவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்யசி ஸ்தானம் பிராப்யசி சாஸ்வதம். தமேவ அந்த ஈஸ்வரஹான்னு சர்வபூதானாம், அது சர்வபூதானாம் ஹிருத்தேசே திஷ்டதி ஈஸ்வரஹா இருக்குல்ல, அந்த ஈஸ்வரனை தமேவ சரணம் கச்ச அவனே போய் சரணடை, அந்த ஈஸ்வரனை விட. சர்வபாவேன பாரத, பாரத அர்ஜுனனே சர்வபாவேனா எல்லா விதங்களிலும் புரிஞ்சுக்கணும், எல்லா எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஐயா எல்லாம் உம்முடைய திருவடிகளாம், அதான் சர்வபாவம். சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத்து, அவனிடம் அந்த ஈஸ்வரனிடம் கிடைக்கும் அந்த அருளினால் பராம் சாந்தி, பராம்னா உயர்வான சாந்தி, பிளிஸ் அப்படின்னு சொல்லுவா இங்கிலீஷில். ஒரு அது ஒரு துளி கூட துக்கமில்லாத இன்பம், அதான் பிளிஸ், அதான் பராம் சாந்தி ஸ்தானம். அதே மாதிரி பராம் ஸ்தானம் உயர்ந்த இடமும் பிராபியசி கிட்டும். சாஸ்வதம், சாஸ்வதம்னா எப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம்? நிரந்தரமான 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 சுகமும் நிரந்தரமான உயர்ந்த இடமும் பிராபியசி அடைவார். எப்படி அந்த அந்த ஈஸ்வரனை தமேவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்யசி சாஸ்வதம். இது அறுபத்தி ரெண்டாவது ஸ்லோகம் நம்ம விட்டு விட்டு படிக்கிறோம். இப்போ எழுபத்தி மூணாவது ஸ்லோகம். எழுபத்தி மூணாவது ஸ்லோகம் தான் நமக்கு இப்போ இவ்வளோ பேசினானே கண்ணன், அதற்கெல்லாம் பிரயோஜனம் இதுதான். அர்ஜுனன் சொல்கிறான், நஷ்டோ மோகா ஸ்மிருதிர்லப்தா த்வத் பிரசாதாத் ஸ்திதோஸ்மி கத சந்தேகா கரிஷ்யசே கரிஷ்யே கரிஷ்யே வச்சனம் தவ. நஷ்டோ மோகः ஸ்மிருதிர்லப்த்வா த்வத்பிரசாதாத் ஸ்திதோஸ்மி கதசந்தேகः கரிஷ்யே வச்சனம் தவ. கண்ணா நிறைய சொல்லிட்டேன் எனக்கு, நீ எனக்கு எல்லாம் புரிஞ்சுடுத்து, அதையெல்லாம் நான் உணர்கிறேன். அதனால் அர்ஜுனன் சொல்கிறான், நஷ்டம் நஷ்டம் போயிற்று. நஷ்டோ மோகா, சாரி நஷ்டோ மோ மோகம் மயக்கம் தெளிவின்மை, நஷ்டா போய்விட்டது. நஷ்டா அது நஷ்டா மோகங்க, நஷ்டோ மோகா தெளிவின்மை போயிற்று. எதனால்? தொத் பிரசாதாத்து உன்னுடைய கருணையினால் கிடைத்த ஸ்மிருதிர் லப்த்வா, ஸ்மிருதி லப்த்வா அப்படின்னா நல்ல விஷயங்கள் கிடைக்க, உன்னுடைய கருணையினால் நல்ல விஷயங்களை நான் கேட்க பெற்று, லப்துவான்னா அதெல்லாம் கிடைச்சது, ஸ்மிருதி லப்துவா. அப்புறம் ஏன்னா எனக்கு இந்த மோகம் போயிடுது, கன்ஃபியூஷன் போயிடுது. திருப்பி படிக்கிறேன் அந்த போர்ஷன். நஷ்டோ மோகா ஸ்மிருதிர் லப்தா ஸ்மிருதிர் லப்த்வா த்வத் பிரசாதாத் ஸ்திதோஸ்மி, இப்பொழுது நான் ஸ்திதியாக இருக்கிறேன், ஸ்டடியாக இருக்கிறேன். நாச்சோ சக்னோ நாச்ச சக்னோம் வியவஸ்தாதும், நான் நிற்கக்கூட முடியாமல் இருக்கேன்னு சொன்னானே, அதே அர்ஜுனன் இப்போ சொல்கிறான், நான் ஸ்டடி ஆகிட்டேன். அதான் ஸ்டடி ஆகிட்டேன்னா உங்களுக்கு சுலபமாக புரியும். ந ஸ்திதோஸ்மி கத சந்தேகா, என் சந்தேகா கதா, என்னுடைய சந்தேகங்களெல்லாம் போயிற்று. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்? கரிஷ்யே வச்சனம் தவ, ரொம்ப நாள் இருக்கு, வச்சனம் தவ கரிஷ்யே, நீ என்ன சொல்கிறையோ அப்படியே செய்வேன் அப்படின்னு அர்ஜுனன் ஒத்துக்கணும். இதான் பகவத்கீதையினுடைய பலன். இதான் இந்த நடக்கணும்னு தான் கண்ணன் கஷ்டப்பட்டான் இவ்வளோதான். திருப்பி படிக்கிறேன் நாம. ம் நஷ்டோ மோகா ஸ்மிருதிர்லப்த் ஸ்மிருதிர்லப்த த்வத் பிரசாதாத் மயாச்சுத, அந்த மயாச்சுத விட்ட சத் பிரசாதாத் மயாச்சுத, மயா என்னால், ஸ்மிருதிர்லப் ஸ்மிருதிர்லப்தா அதான் அர்த்தம் அப்படிங்கிறது. மயானா என்ன, அச்சுதான்னு கூப்பிடுறான் கண்ணனை. அப்புறம் ஸ்திதோஸ்மி நான் இப்பொழுது ஸ்டடி ஆகிவிட்டேன். கத சந்தேகா கரிஷ்யே வச்சனம் தவ. இதோட பகவான் வாச்சாவோட அது கண்ணனுடைய பகவத்கீதையில் இருக்கிற கடைசி ஸ்லோகம்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ சஞ்சயன் கம்ப்ளீட் பண்ணுறார் திருதராஷ்டிரன்ட்ட. என்ன சொல்கிறார்? எத்திர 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 யோகீஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரः தத்ர ஸ்ரீஹி விஜயோ பூதிஹி த்ருவா நீதி மதிர்மம. எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர யோகீஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரः தத்ர ஸ்ரீர் விஜயோ பூதிஹி த்ருவா நீதிர் மதிர்மம. எத்திர யோகீஸ்வர கிருஷ்ணன், யோகீஸ்வரனான கிருஷ்ணன். யோகீஸ்வரன்னா என்ன அர்த்தம்? பிளானர்னு புரிஞ்சுக்கோ. இந்த காலத்தில் அதை பிளான் பண்ணுறவங்க, அதாவது திட்டம் தீட்டுபவர்கள்னு புரிஞ்சுக்கலாம். அந்த திட்டம் தீட்டுகின்ற கிருஷ்ணனும் எத்திர பார்த்தோ தனுர்தரஹ, தனுர்தரஹானா அந்த திட்டத்தை யார் செயலாக்குகிறானோ அந்த அர்ஜுனனும் அப்படின்னு புரிஞ்சுக்கோ. தனுர்தரான சாதாரண வில்லேந்தினவன் அர்த்தம். ஆனால் வில்லு எதுக்கு ஏந்துறது? திட்டங்களை செயல்படுத்துவதற்கு தான். எங்கே திட்டம் தீட்டுகின்ற அர்ஜுன கிருஷ்ணனும் அந்த திட்டங்களை செயலாக்கும் அர்ஜுனனும் இருக்கிறார்களோன்னு புரிஞ்சுக்கோங்க. தத்ர அந்த இடத்தில் ஸ்ரீஹி அப்படின்னா ஸ்ரீஹின்னா புரிஞ்சுக்கணும்னா நிறைய ஐஸ்வர்யம், அதை பார்க்குறேன். அப்புறம் விஜயம், அப்புறம் விஜயம். வெறும் செல்வம் இருந்தால் மாத்திரம் போகாது, வெற்றியும் வேண்டும். விஜயம் பூதிஹி துருவா நீதிஹி, துருவான்னா திடமான நீதியம் இருக்கிறது. மதிர்மமா இது என்னுடைய என்னுடைய அறிவுக்கு புலனாகிறது அப்படின்னு சொல்கிறார். எத்தனை யோகே எத்திர யோகீஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரா தத்ர ஸ்ரீஹி விஜயோ பார்த்தோம் வருது எல்லாமே புத்தி தான். தத்ர ஸ்ரீஹி ஸ்ரீஹி விஜயோ திருவா நீதிஹி திடமான நீதியம் பூதிகி இருக்கிறது, நிலை நிலைத்து நிற்கிறது என்பதை என்னுடைய மதிர்மமஹ என்னுடைய மம மதிஹி என்னுடைய அறிவுக்கு புலனாகிறது அப்படின்னு இந்த சஞ்சய் பகவத்கீதையை சஞ்சய் ஸ்லோகத்தோட பகவத்கீதை நிறைவு பெறுகிறது. நாம் ஒரே ஒரு ரிஃப்ளெக்ஷனுக்கோசரம் இதை பார்ப்போம்.
முதல் ஸ்லோகம் திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுயுத்சவः மாமகாக பாண்டவாச்சைவ கிமகுர்வத சஞ்சய. என்ன செய்கிறார்கள்? குருட்சேத்திரத்தில் சண்டைக்காக சேர்ந்து அங்கே ஒன்று கூடியிருக்கிற பாண்டவர்களும் என் குமாரர்களும்னு கேட்டார். இப்போ நடுவில் இருக்கிற ஸ்லோகத்தெல்லாம் விட்டுருங்க. கடைசி ஸ்லோகத்தில் தான் கடைசி ஸ்லோகத்தில் தான் பதில் கிடச்சிடுது அப்படின்னு கூட சொல்லலாம். முதல் ஸ்லோகம் கடைசி ஸ்லோகம் தான் கரெக்டாக மேட்சிங்காக இருக்குது. இப்போ சஞ்சய உவாச்ச எத்திர யோகீஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரः தத்ர ஸ்ரீர்விஜயோ பூதிஹ துருவா நீதிர்மதிர்பவா. முடிச்சுக்கிறேன் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.